இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே இந்த நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் சங்கீதம் 64:1 நாம் வாசிக்கின்ற போது, தேவனே என் விண்ணப்பத்தின் சத்தத்தை கேட்டருளும் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் இங்கே வாசிக்க முடியும். சங்கீதக்காரனாகிய தாவீது எப்பொழுதும் உம்மை நோக்கி பார்க்கிறேன் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையையும், ராச்சாமங்களில் உம்மை தியானிக்கிறேன் என்ற ஒரு வார்த்தையும் நாம் அதிகமாய் வாசிக்க முடியும். ஏனென்றால் சத்துருவால் வரும் பயத்தை நீக்கி என் பிராணனை காத்தருளும், துன்மார்க்கர் செய்யும் ரகசிய ஆலோசனைகளுக்கும் அக்கிரமக்காரருடைய கலகத்திற்கும் என்னை விலக்கி மறைத்தருளும். அவர்கள் தங்கள் நாவை பட்டயமாக்கினார்கள், கசப்பான வார்த்தைகளை என் மேல் எய்தார்கள். அவர்கள் பொல்லாத காரியத்தில் தங்களை உறுதிப்படுத்தி கொள்ளுகிறார்கள். எங்களை காண்கிறவன் யார் என்கிறார்கள். நியாயக்கேட்டினால் நிறைந்திருக்கிறார்கள். அதிலிருந்து தப்பிக்க தந்திரமான ஆலோசனை செய்கிறார்கள். ஆனாலும் தேவன் அவர்கள் மேல் அம்புகளை எய்வார். அவர்கள் தள்ளப்பட்டு கீழே விழுவார்கள். அவர்களை விட்டு அனைவரும் ஓடி போவார்கள். எல்லா மனுஷரும் பயந்து தேவனுடைய செயலை அறிவிப்பார்கள். நீதிமான் கர்த்தருக்குள் மகிழ்ந்து அவரை நம்புவான். செம்மையான இருதயம் உள்ளவர்கள் யாவரும் மேன்மை பாராட்டுவார்கள் என்ற ஒரு வார்த்தையை நாம் இங்கே வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, சத்துரு உனக்கு விரோதமாய் போராடி கொண்டே இருக்கலாம், அல்லது சத்துரு உன்னை பயம் காட்டலாம். அது மாத்திரமல்ல, அக்கிரமக்காரர்கள் உன் மீது மிஞ்சி வல்லமை கொண்டவர்களாக காணப்படலாம். அவர்கள் தங்கள் நாவினாலே உன்னை திட்டி தீர்த்து கொண்டு இருக்கலாம், அல்லது தங்கள் நாவை பட்டயமாக்கினார்கள் என்ற வார்த்தை, உனக்கு விரோதமாய் சொல்லப்படுகிற வார்த்தை பட்டயத்தை போல உன்னை உருவ குத்துவதாக காணப்படலாம். கசப்பான வார்த்தைகள், பொல்லாத வார்த்தைகள், தேவனுக்கு பிரியமில்லாத வார்த்தைகளை பேசலாம். அது மாத்திரமல்ல, அவர்கள் பொல்லாத காரியங்களில் தங்களை உறுதிப்படுத்திக் கொள்ளுகிறார்கள். எங்களை காண்பவன் யார் என்று சொல்லுகிறார்கள். இன்றைக்கும் இப்படிப்பட்ட செயலை நாம் பார்த்து கொண்டே இருக்கிறோம்.
துணிகரமாய் பேசுகின்ற காரியம், துணிகரமாய் அக்கிரமத்திலே நிற்கின்ற காரியம், எல்லாவற்றையும் செய்துவிட்டு நல்லவர்கள் போல தந்திரமான ஆலோசனைகளை செய்கிற பெரும் கூட்டத்தை இந்த நாட்களிலும் நாம் அதிகமாய் காண முடியும். எல்லாம் செய்துவிட்டு எங்களை காண்பவன் யார் என்று சொல்லுகிறார்கள். தெய்வ பயமில்லாத ஒரு வாழ்க்கை, தெய்வ பயமில்லாத ஒரு செயலை செய்துவிட்டு நாங்கள் செய்யவில்லை, எங்களை பார்க்கிறவன் யார் என்று சொல்லுகிறார்கள். அது மாத்திரமல்ல, அந்த நியாயக்கேட்டிலிருந்து தப்பித்துக் கொள்ளும்படியாய் தந்திரமான ஆலோசனைகள், தந்திரமான பேச்சுக்கள், தந்திரமான காரியங்களை அவர்கள் துணிகரமாய் பேசுகிறதை நாம் பார்த்து கொண்டே இருக்கிறோம். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, ஆனாலும் தேவன் அவர்கள் மேல் அம்புகளை எய்வார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, துன்மார்க்கரின் பெருமை, துன்மார்க்கரின் மேன்மை அதிகமாய் காணப்படுகின்ற பொழுது அவர்களை குறித்து நீ பயப்படாதே, அவர்கள் அழிந்து போவதற்கென்றே ஏற்படுத்தப்பட்டிருக்கிறார்கள் என்பதை நாம் சங்கீதம் 73 மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். இங்கே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, தேவன் அவர்களை சிதறடிப்பார், தேவன் அவர்களை தண்டிப்பார், தேவன் அவர்கள் மேல் அம்புகளை எய்வார், அவர்கள் தள்ளப்பட்டு கீழே விழுவார்கள், அவர்களை விட்டு அனைவரும் ஓடி போவார்கள் என்ற வசனத்தை நாம் இங்கே தெளிவாக வாசிக்க முடியும். அப்பொழுது தேவனுடைய செயலை கண்டு எல்லாரும் ஆண்டவரை புகழுவார்கள். கர்த்தருடைய வார்த்தையை நாம் வாசிக்கின்ற பொழுது எல்லா மனுஷரும் தேவனுக்கு பயப்படுவார்கள், அவருடைய செயல்பாடுகளை கண்டு கர்த்தருடைய நாமத்தை துதிப்பார்கள். நீதிமான்கள் கர்த்தருக்குள் மகிழ்ந்து அவரை நம்புவான், செம்மையான இருதயம் உள்ளவர்கள் யாவரும் மேன்மை பாராட்டுவார்கள். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தெய்வ ஜனங்களே, கர்த்தருக்கு முன்பதாக நீதிமான்களாய் காணப்படுங்கள், கர்த்தருக்கு முன்பதாக செம்மையானவர்களாய் காணப்படுங்கள். உங்களுக்கு விரோதமாய் என்ன பேசினாலும் கர்த்தர் பார்த்து கொள்ளுவார். கர்த்தருடைய பர்வதத்திலே பார்த்து கொள்ளப்படும். அவர் அப்படிப்பட்டவர்களை தள்ளுகிறார் என்று வசனம் சொல்லுகிறது. இந்த வார்த்தையை நாம் உறுதியாய் நம்பி கர்த்தரையே நோக்கி பார்ப்போம். நெருக்கமான காலகட்டத்திலே அமைதலாய் ஆண்டவரை நோக்கி காத்திருப்போம். அவர் உங்களுக்கு பதில் செய்வார். அந்த பதில் மகிழ்ச்சியாய் காணப்படும். உங்கள் துன்மார்க்கர்கள், உங்களுக்கு விரோதமாய் எழும்பின சத்துரு கீழே தள்ளப்படுவான் என்று வார்த்தை சொல்கிறது. அந்த விசுவாசத்திலே நாம் கர்த்தருக்கு முன்பதாக செம்மையானவர்களாக நீதிமான்களாக காணப்படுவோம். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை பலமாய் நடத்துவார். ஆமீன், ஆமீன்.